அதாவது நாங்க பண்ண உழைப்பை எல்லாத்தையும் ஒரு இடத்துல போய் மேனேஜர்ஸ் ஒரு இடத்துல நீங்க பண்ணதா பொசிஷன் பண்ணிடுறாங்க. அது நம்ம கீழே இருக்க டீம் இவர் தான் பண்ணாரு, நம்ம டீம்ல இவர் பண்ணாரு, சோன்ஸோ பண்ணாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்லை, நடக்குது, உண்மையாக நடக்குது. அதனால தான் அவங்க பேர் வைக்கிறது, அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாத்துக்கும் காரணம் அதுதான். ஆனால் அது பண்ணாமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த டீமோட க்ரோத் எப்படி இருக்கும் அப்படின்றது நான் கண்கூடா பார்த்துருக்கேன். என் டீம் அப்படி தான் இருக்கும். அப்படி இல்லை ஒருத்தர் இர்ரெஸ்பான்சிபிளாக இருந்தால் கூட அந்த டீமை தூக்குற அளவுக்கு ப்ரெஷர் இருக்குது எங்களுக்கு. சிக்ஸ் மந்த்ஸில் நான் எயிட் மெம்பர்ஸ் ஒர்க் பண்ணுறேன், செவன் மெம்பர்ஸ் ஒழுங்காக ஒர்க் பண்ணி ஒருத்தர் அந்த வேலையை சரியாக பண்ணல அப்படின்னா எங்களுக்கான ப்ரொடக்டிவ்ஸ் இங்கே பாரு ஏழு பேர் எட்டு பேர் வந்து இவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆவரேஜ் எடுத்து பார்ப்பாங்க சார். ஆவரேஜ் எடுத்து பார்க்குறப்போ ஒருத்தர் ஒரு பக் ஒர்க் பண்ணுறதுக்கு டூ டேஸ், நான் இன்னொருத்தர் பக் ஒர்க் பண்ணுறது தேர்ட்டி டேஸ் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு பர்சன் வந்து என்டையர் டீமோட ப்ரொடக்டிவிட்டி இம்பேக்ட் பண்ணுறாங்க. அப்போது இல்லை நீங்கள் எனக்கு இன்னொரு டீம் இருக்குது, நான் அவங்ககிட்ட கொடுத்துக்கிறேன், உங்களுக்கு எங்களுக்கு வர ப்ராஜெக்ட்ஸோட இது வந்து கம்மியாயிடும், நீங்கள் எனக்கு டிஸ்கவுண்ட்டில் பண்ணுங்கள், எனக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டில் எனக்கு பண்ணுங்க அப்படின்ற ப்ரெஷர் இருக்குது. இது வந்து எம்ப்ளாயீஸ்க்கு போகாது, மேனேஜர்ஸ் கிட்ட வரும். அந்த இது நாங்கள் வந்து இந்த மாதிரி காசு கம்மியாக வைக்கிறாங்கப்பா, அதனால உங்களுக்கு சம்பளத்துலலாம் உங்களுக்கு கட் பண்ண முடியாது.